பிரைஸ்லா. ராணிப்பேட்டை மாவட்டத்திற்காக நாம் ஜெபிக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் என்றாலே அந்த மாவட்டத்தில் அதிகமான க கல்லூரிகள் இருக்கிற இருக்கிற ஒரு பிளேஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமான லேடிஸ் கல்லூரிகள் நடத்தப்பட்டு வருகிற ஒரு பிளேஸாக நாம் கருதப்படுகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அநேக கைத்தொழில்கள், அதுக்கப்புறம் மற்றபடி அநேக நவீன பொருட்கள் எல்லாம் அங்கே விற்பனை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலாளிகள் அதிகமான இருக்கிற ஒரு பிளேஸுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் அந்த பிளேஸில் நாம் பா தெரிஞ்சுக்கொள்ள தெரிஞ்சிக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாவட்டத்துக்காக நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. ராணிப்பேட்டை மாவட்டத்திற்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ராணிப்பேட்டை மாவட்டத்தை உம்முடைய திருக்கரங்களிலே வைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, என் தேவன் தாமே ஆண்டவரே, மாவட்டம் முழுவதையும் ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் இரக்கங்களினால் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க ஆண்டவரே தெரிந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக ஆண்டவரே அப்பா மாவட்ட அந்த மாவட்டத்திலே வசிக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே கிராமப்புறங்களுக்காக ஜெபிக்கிறோம். கிராமப்புறங்களிலே வசிக்கிற மக்கள் ஆண்டவரே அப்பா உம்மை அறியாத மக்கள் ஆண்டவரே சீக்கிரமாக உம்மை ஆண்டவர் அறிந்து கொண்டு உம்மை ஏற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. அது மாத்திரமல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அந்த மாவட்டத்திலே தகப்பனே அநேக ஆண்டவரே நவீன நவீன உட்பொரு உட்பொருட்கள் இருக்கிற ஆண்டவரே ஒரு ஆண்டவரே அப்பா பகுதியாய் நாங்கள் பார்க்கிறோம். அந்த பகுதியிலே ஆண்டவரே பணி செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த அப்பா ஸ்தோத்திரம் அந்த இடத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. லதர் லதர் பொருட்களை கொண்டு அநேக ஆண்டவரே அப்பா ஆண்டவரே உபயோகப்படுத்துகிற பொருள் ஆண்டவரே பொருட்களாய் ஆண்டவரே அதை உருவாக்கி கொண்டு வருகிற ஒவ்வொரு ஆண்டவரே நிறுவனங்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவர். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல ஞானத்தை விவேகத்தை அறிவையும் கொடுத்ததற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. படிச்சுட்டு வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை நீங்க அருளும்படியா ஜெபிக்கிறோம். திருமணமாகாத பிள்ளைகள் யா இருக்கவா இருப்பார்களே ஆனால் அந்த மாவட்டத்தில் திருமண தடைகளை மாற்றி போட்டு ஏற்ற காலத்தில் ஒரு வரனை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். இன்னுமாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே அப்பா வயதான பெற்றோர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் உம்முடைய சமூகத்திலே வைக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் உம்முடைய கிருபையினால் இரக்கத்தினால் தாங்கி பலப்படுத்தி பாதுகாத்து கொள்ளும்.
துதி கன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.